Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வந்த காரியம் தண்ணீர் எடுக்க வந்தவர்கள். தண்ணீர் எடுக்க வந்தவர்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்த காரியம் என்ன என்பதை வேத வசனத்தின் அடிப்படையிலே நம்ம தியானித்தோம். அருமையான தேவ பிள்ளைகளே, தண்ணீர் எடுக்க வந்த ஜனங்கள் சவுலை சாமுவேலுக்கு நேராக சரியாக வழி நடத்தியதை பார்த்தோம். அதே போல தண்ணீர் எடுக்க வந்த ரெபெக்காள், அவள் எதிர்பாராத காரியங்கள் அவளுடைய வாழ்வில் சம்பவித்தது என்பதை நம்ம பார்த்தோம். அதே போல தண்ணீர் எடுக்க வந்த சமாரியா ஸ்திரீயினுடைய வாழ்க்கையில கர்த்தர் தன்னை வெளிப்படுத்தினார். அந்த பெண் மூலமாக சமாரியா பட்டணத்திற்குள் சுவிசேஷம் சென்றது என்பதை நம்ம பார்த்தோம். இன்றைக்கு தண்ணீர் எடுக்க வந்த என்கிற தலைப்பில் தண்ணி மாத்திரம் எடுக்க வரல, அவங்க யாருங்கிறத சொல்லி கொஞ்சம் விளக்கமாக சொல்ல விரும்புகிறேன். நான் வாசிக்கிறேன் பாருங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றுகிற நாட்களில் தேவனுடைய வழி நடத்துதலின்படி பிலிப்பு பட்டணத்துக்கு வர்றார். அப்படி வரும்போது ஒரு சம்பவம் நடக்கிறது, வாசிக்கிறேன் பாருங்க. அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஓய்வு நாளில் நாங்கள் பட்டணத்துக்கு வெளியே போய் ஆற்றின் அருகே வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்தில் உட்கார்ந்து அங்கே கூடி வந்த ஸ்திரீகளுக்கு உபதேசித்தோம். நன்றாய் கவனிங்கள். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு ஒரு ஜெப வாழ்க்கை, ஒரு ஜெப அனுபவம், ஒரு ஜெப பழக்கம் இருந்தது. அது என்னவென்றால் வழக்கமாக ஓரிடத்திற்கு ஜெபிக்கிற பழக்கம். அதுவும் எங்க போறாருன்னா ஆற்றின் அருகே அவர் போய் ஜெபம் பண்ணுவாராம். வேதத்தில் ஜெபிப்பதற்கு சில மனிதர்களுக்கு சில பழக்கங்கள் இருந்தது. தானியேல் தினமும் மூன்று வேளை மேல் வீட்டிலே ஜெபி ஜெபித்தார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலையில் ஜெபித்திருக்கிறார், வனாந்தரமான இடத்தில் போய் ஜெபித்திருக்கிறார். மோசே மலை மேலே போயிருக்கிறார். இப்படி நிறைய அனுபவங்கள் இருக்கிறது ஜெபிப்பதற்கென்று நம்ம வேதத்தில் அதை வாசிக்கலாம். இப்போ பாருங்க, இங்கு பவுலுக்கு ஒரு பழக்கம் இருக்கு. அவர் எந்த ஊருக்கு போனாலும் கொஞ்சம் தனியாக ஒதுக்கு புறமா போய் அவர் ஜெபிப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார். ஏன்னா இதற்கு ஒத்த மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா அவர்கள் கடற்கரை அ அருகில் முழங்கால் படியிட்டு ஜெபித்தார்கள்னு போட்டிருக்கோம். இப்படி பவுலுடைய ஜெப அனுபவங்கள் அநேகம் உண்டு. இப்போ வழக்கமாக ஜெபம் பண்ற இடம் எங்கன்னா ஆற்றின் அருகே அவர்கள் ஜெபித்தார்கள். நன்றாய் கவனிங்கள். அவர்கள் ஆற்றின் அருகே ஜெபிக்கிற பொழுது அங்கே கூடி வந்த ஸ்திரீகளுக்கு நாங்கள் உபதேசித்தோம் கர்த்தருடைய வார்த்தையை என்று சொல்றாங்க. அப்போ ஆற்றின் அருகே பெண்கள் எதற்காக வந்திருப்பார்கள்? நான் இப்படியாக சொல்கிறேனே, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒருவேளை தண்ணீர் எடுக்க வந்திருக்கலாம், இல்லை துணி துவைக்க வந்திருக்கலாம், இல்லை குளிக்க வந்திருக்கலாம். நிச்சயமா குளிக்க வந்த இடத்துல இவங்க இப்படி வரமாட்டாங்க. அதாவது இவர்கள் கூடியிருக்கு, இவர்கள் ஜெபிக்கிற இடம் நிச்சயமாக பெண்கள் குளிக்கிற இடமாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. சரியா? இல்லை என்று சொன்னால் பவுல் கூடி ஜெபிக்கிறது தெரிந்து பவுலுடைய செய்தியை கேட்பதற்கு கூடி வந்திருக்கலாம். மூணு காரியம் சொல்றேன். ஒன்று, துவைப்பதற்கு கூடியிருக்கலாம், இல்லைன்னா தண்ணி எடுக்கிறதுக்கு வந்திருக்கலாம். அதாவது தண்ணி எடுக்க வந்து இவங்க ஜெபிக்க வந்ததுனால அவங்கள பார்க்க வந்திருக்கலாம். இல்லை என்று சொன்னால் தேவனுடைய வார்த்தையை கேட்பதற்காகவே வந்திருக்கலாம். அப்ப என்னன்னா, இவர்களும் ஆற்றுக்கு வந்தவர்கள். காரணங்கள் பல பல இருக்கலாம். நான் இப்படி விசுவாசிக்கிறேன், இவர்களிலும், அதாவது கூடி வந்த ஸ்திரீகளில் தண்ணீர் எடுக்க வந்தவர்களும் உண்டு, ஒருவேளை துணி துவைக்க வந்தவர்களும் உண்டு, ஒருவேளை அந்த புறமாக த கொஞ்சம் தள்ளி குளிப்பதற்காக வந்தவர்களும் உண்டு. இல்லை என்று சொன்னால் வழக்கமாக இவர் இங்கு ஜெபிக்கிறாரே, இவரை பார்க்கலாம் என்று வந்தவர்களும் உண்டு. அப்ப நன்றாய் கவனிங்கள், இந்த இடத்தில் தண்ணீர் எடுக்க வந்தவர்களும் உண்டு. அப்ப தண்ணீர் எடுக்க வந்தவர்களும் இன்றைக்கு என்ன கேட்டாங்க தெரியுமா? பவுல் மூலமாக சத்திய வசனத்தை கேட்டார்கள். அதுல ஒரு அம்மா, நான் சொன்ன மூணு காரணங்கள்ல ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம், இல்லை நாலு காரணம் கூட வச்சுக்கிடலாம். என்ன காரணம்? மறுபடியும் சொல்றேன். ஒன்று, தண்ணி எடுக்க வந்திருக்கலாம், இல்லை குளிப்பதற்கு வந்திருக்கலாம், இல்லை துணி துவைக்க வந்திருக்கலாம், இல்லை என்று சொன்னால் பவுல் வழக்கமாக இந்த இடத்தில் ஜெபிக்கிறதுனாலே இந்த நேரத்துக்கு போனால் பவுல் வருவார் என்று கூட அவங்க வந்திருக்கலாம். அப்படி வந்த இடத்துல தான் லீதியாள் அம்மாவுடைய இருதயத்தை கர்த்தர் திறந்தார். அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களுக்கு இதற்கு முன்பாக தேவன் தெரியும், பழைய ஏற்பாடு தெரியும், மோசேயின் ஆகமங்கள் தெரியும், மேசியா வருவார் என்று எதிர்பார்த்திருந்திருப்பாங்க. ஆனால் மேசியா வந்து விட்டார், உலக இரட்சகர் வந்து விட்டார், அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்கிற நற்செய்தி அவங்களுக்கு தெரியாது. அந்த நற்செய்தியை தண்ணீர் எடுக்க வந்த, இல்லைன்னா குளிக்க வந்த, இல்லைன்னா துணி துவைக்க வந்த, இல்லைன்னா பவுல் வருவார் என்று தெரிந்து வந்த லீதியாள் அறிந்து கொண்டார்கள். அவர்கள் அறிந்து கொள்ளும்படி கர்த்தர் அவர்கள் இருதயத்தை திறந்தார். நான் அதுல இன்னொன்னு சொல்றேன், இந்த கூட்டத்துல கண்டிப்பா தண்ணீர் எடுக்க வந்தவர்களும் இருந்திருப்பார்கள். தண்ணீர் எடுக்க வந்தவர்களும் பவுல் மூலமாக சத்திய வசனங்களை கேட்டார்கள். நிச்சயமா சொல்றேன், சத்திய வசனத்தை கேட்டவர்கள் தேவனுடைய வார்த்தை ஒரு நாளும் வெறுமையா திரும்பாது. ஒருவேளை அந்த இடத்திலேயே அவங்க ரட்சிக்கப்படவில்லை என்று சொன்னாலும் ஒரு நாள் கண்டிப்பா அவங்க ரட்சிக்கப்படுவார்கள். அப்ப அருமையான தேவ பிள்ளைகளே, தண்ணீர் எடுக்க வந்தவர்கள் தேவனுடைய செய்தியை கேட்டார்கள், தேவனை ஆண் ஆண்டவராகிய கர்த்தரை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களும் நம்புகிறேன் கிறிஸ்தவர்களாக மாறியிருப்பார்கள். தண்ணீர் எடுக்க வந்த இடத்தில் நடந்த நிகழ்வு, இல்லைன்னா குளிக்க வந்த இடத்தில் நடந்த நிகழ்வு, இல்லை என்றால் துணி துவைக்க வந்த இடத்தில் நகழ் நடந்த நிகழ்வு, இல்லை என்றால் பவுல் ஜெபிக்கிறார் என்று தெரிந்து வந்திருக்கலாம். ஏன்னா எல்லாரும் ஆற்றின் அருகே வந்தவர்கள், ஆற்றங்கரைக்கு வந்தவர்கள். ஆற்றங்கரைக்கு வருவதற்கு பல காரணங்கள் உண்டு. அதில் நான் சொன்ன தண்ணீர் எடுக்க வந்த காரணமும் உண்டு. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. அடுத்த வாரத்துக்கு தேவன் நமக்கு என்ன சொல்றாரோ அதை நம்ம தியானிப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you.